Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சாமியப்பன் வந்து தயாளனுக்கு காசு கொடுக்கறதுக்காக வராரு. தயாளன் வந்து சாமியப்பனை கலாய்க்கிறாரு. எப்படி நல்லவமையே வெளியில நடிக்கிறான்னு இவ்வளோ கெட்டவனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாமியப்பன் சொல்றாரு, உன்னை படிக்க வச்சு ஒரு நல்ல லாயர் ஆக்குனதுக்கு நீ என்னையே சுத்தி சுத்தி படம் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ரேணுவையும் அர்ஜுனையும் காட்டுறாங்க. ரேணு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அனு வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி, அவ மட்டும் உன்னால அழுதா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, உன் குடுமி இப்ப என் கையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் வந்து நான் வந்து அவளை நல்லாவே பார்த்துப்பேன், நான் அவளை வந்து விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே டைலாக்கை தான் நீ என்கிட்டயும் சொன்ன, சேம் எமோஷனலாக தான் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டைம் அந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. நடேசன் வந்து அவங்க அப்பா முன்னாடியே கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சாமியப்பன் வந்து சொல்றாங்க, தயாளன் கொடுத்த 6 லட்சத்தை வந்து நாங்க கொடுத்துட்டோம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாம் இந்த ரேணு பேச்சை கேட்டு தானே பண்ணியிருப்பீங்க, பூனை மாதிரி இருந்துக்கிட்டு என்ன வேலைலாம் பண்ணிட்டு இருக்க நீனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே. இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமே ஆகாது, நீ படிக்கிறதெல்லாம் விளங்காம தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாரு. Thank you.